மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே, மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே, மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தரோடு இசைந்தே நடந்தேன், கிருபை சமாதானம் ஈந்தார். கர்த்தரோடு இசைந்தே நடந்தேன், கிருபை சமாதானம் ஈந்தார். இதுவரை வழி காட்டி நடத்தினார், இன்னமும் காத்திடுவார்.
இதுவரை வழிகாட்டி நடத்தினார், இன்னமும் காத்திடுவார். எனக்கேதினி பயமே, எந்தன் இயேசு என் துணையே, என் துன்ப நேரத்திலே இயேசுவே என்னோடு இருப்பார். என் துன்ப நேரத்திலே இயேசுவே என்னோடு இருப்பார்.
ஆமென். கரங்களை உயர்த்தி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. நாம் தேவனோடு சமாதானமாய் இருக்க வேண்டும். Peace with God. இரண்டாவது பீஸ் வித் மென், மனிதர்களோடும் சமாதானமா இருக்க வேண்டும். இதிலே நான் உங்களுக்கு நான்கு காரியங்களை முன்வைக்கும்படி விரும்புகிறேன். முதலாவதாக ஆபிரகாம் லோத்து ஆகிய இருவருக்குள் நடந்த சம்பவம் ஆதியாகம புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரத்திலே ஏழு முதல் ஒன்பது வரையிலான வசனங்களில் நாம் பார்க்கலாம். ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள். ஆபிராம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். ஹல்லேலூயா.
இப்பொழுது ஆபிரகாம் லோத்து ரெண்டு பேரும் ஒன்றாய் புறப்பட்டார்கள். ரெண்டு பேரையும் தேவன் ஆசீர்வதித்தார். அவருடைய மந்தைகள் பெருகினது. மந்தைகள் பெருகினதுனால இப்ப ஒரே இடத்துல குடியிருக்க முடியல. ஒரே இடத்துல மேய்ச்சலுக்கு போகும்போது ரெண்டு மேய்ப்பர்களுக்குள்ள வாக்குவாதம் வருகிறது. நீ அங்க மேய விடு, நீ இங்க மேய விடாதேன்னு சொல்லி மாறி மாறி சண்டை வருகிறது. ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுற இடத்துல சண்டை வருகிறது. அடிக்கடி மேய்ப்பர்களுக்குள்ள வாக்குவாதமும் சண்டையும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. ஒன்றாய் புறப்பட்டவர்கள் நன்றாய் வாழ்ந்தவர்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுக்கே நன்றாக புரிந்து விட்டது, இனி நம்ம வந்து ஒன்றா குடியிருக்க முடியாது, குடியிருந்தா நம்ம கீழே இருக்கிற ஆட்கள் ஒரே பிரச்சனையா தான் இருக்கும் என்பதை புரிந்து சமாதானமாய் வாழ்வதற்காக ஆபிரகாம் சொன்ன நல்ல ஆலோசனை, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். ஹல்லேலூயா. இதை பொதுவாக சமாதானத்தின் ஆலோசனை நம்ம எடுத்துக்கொள்ள மாட்டோம். அவர் ஏன் பிரிச்சு விட்டுட்டாரு, ஏன் கூட வச்சு வாழல? கூட வச்சு வாழ்ற முடியாது இனி, அவனும் பெருகி விட்டான், அவனை வாழ விட வேண்டும். அல்லேலூயா. அதுதான் இதுல உள்ள பாயிண்ட். இனி அவனை நீ என்னோட தான் இருக்கணும், என்னோட தான் இருக்கணும்னு பிடிச்சு வைக்கிறது ஒரு மனம் ஒற்றுமை என்கிறது அல்ல, அவனை வாழ விடாத ஒரு நிலையாக்கும். ஏன்னா கண்டிப்பாக எல்லாம் ஒன்னா இருந்தாச்சுன்னா இவ்வளவு ஏரியா தான் போக முடியும், அங்க போய் புல்லு கிடைக்காது, ஆட்டுக்கு தண்ணி கிடைக்காது, கண்டிப்பா கஷ்டம். இது தெரிந்ததுனாலதான் ஆபிரகாம் சொன்னார், நாம் சகோதரர். நம்ம கானானியரும் பெரிசியரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, சுத்தி அவங்க எல்லாம் வாழ்றாங்க. அவங்க நடுவுல நம்ம மந்தை மேய்ப்பர்கள் டெய்லி சண்டை வச்சுக்கிட்டு இருந்தாங்கனாக்க தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படும், நம்ம சாட்சி என்ன செய்து போவோம், கெட்டு போவோம். நாம் சகோதரர், ஆகவே என்றும் நாம் சகோதரராகவே இருக்க வேண்டும். அதற்காக சமாதானம் காக்க வேண்டும் என்றால் நீ என்னை விட்டு சற்று என்ன செய்ய வேண்டியது இருக்கு, விலகி இருக்க வேண்டியிருக்கு. ஆனா அவ லோத்து வந்து ஆபிரகாமுக்கு சிறியவனாக இருந்தும் ஆபிரகாம் சொன்னார், நீ தெரிந்து கொள், நீ வலது பக்கம் போனா நான் எங்க போறேன், இடது பக்கம் போறேன், நீ இடது பக்கம் போனா நான் எங்க போகலாம், வலது பக்கம் போகலாம் என்று தெரிந்து கொள்ளுகிற ரைட் அவங்க கையிலே கொடுத்துட்டார். ஆனா அவன் செய்ததுதான் தப்பு. ஆபிரகாம் செய்தது ரொம்ப கரெக்ட். ஆனால் அவன் செய்தது, அவன் போறது தப்பல்ல, ஆனால் மனம் போல போனதுதான் தப்பு. ஹல்லேலூயா. ஆபிரகாம்கிட்ட உடனே மாறி சொல்லி இருக்கணும், ஐயா நான் உங்க பின்னால தானே நான் வந்தேன், நீங்க தானே என்னை கூட்டிட்டு வந்தீங்க, நீங்க சொல்லுங்க நான் எங்க போட்டோம்னு நீங்க சொல்லுங்க, நான் போறேன். அப்படி அவன் சொல்லி இருக்கணும். இல்லைன்னா நீங்க எந்த பக்கம் போறீங்களோ நான் மறுபக்கம் போறேன் என்று சொல்லி இருக்கணும். அந்த வார்த்தை அவன் வாயிலிருந்து வரல. அவன் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான், எப்படியா அந்த சோதோம் பக்கம் போலான்னு சொல்லி செழிப்ப கண்ணு முன்னால நிறுத்திக்கிட்டே இருந்திருக்கிறான். அதனால அவன் அப்படி போனதுனாலதான் தீமையை அவன் அனுபவித்தான். ஆனால் இங்கே நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளுகிறோம். எப்படி ஆயிலும் ஒருவருக்கொருவர் மனிதர்களோடு நாம் சமாதானமா இருக்கணும். குடும்பங்கள் ஒன்றுக்குள் ஒன்று சமாதானமா இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கூட்டு குடும்பமாய் வாழ்வது மிக சிறந்தது. பல காரியங்களில் ரொம்ப பக்குவங்கள் இருக்கிறது, ரொம்ப நல்லது. பழைய காலத்துல கூட்டு குடும்பமாய் வாழ்ந்த இடத்துல நல்ல சகிப்பு தன்மை, நல்ல விட்டு கொடுக்கும் தன்மை, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல சுபாவங்கள் தானா உருவாயிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு கூட்டு குடும்பம் என்ற நிலை மாறி தனி குடும்பம், அதிலும் நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்கிறதான திட்டங்கள் எல்லாம் வகுத்து ஒத்த புள்ள ஸ்டேஜில் வந்து வந்த பிறகு சுபாவங்கள் ஒன்னும் சரி கிடையாது. பிள்ளைகளுக்கு ஒரு சகிப்பு தன்மை கிடையாது, ஒரு விட்டு கொடுக்கும் தன்மை கிடையாது, பகிர்ந்து கொள்ளும் தன்மை கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஒரு சின்ன காரியம்னாலும் உடனே விவாகரத்துல போய் முடியுது. இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருந்தாலும் அந்த கூட்டு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருது. ஒரே வீட்டுக்குள்ள அப்பா அம்மாவும் இன்னொரு மகன் குடும்பமும் இருக்கும் பொழுது அங்க ஒத்து போகல, சமாதானம் இல்ல அப்படின்னு சொன்னா அடுத்து தொடர்ந்து தொடர்ந்து சண்டை பிடிச்சு அதை ஒரு மோசமான நிலைக்கு போகாதபடி, தேவநாமம் தூஷிக்கப்படாம, நம்மளுக்குள்ள சாட்சி கெட்டு போகாம, பிறர் கண்ணு முன்னால அந்த முன்மாதிரி கேடு வராம இருக்கிறதுக்காக நம்ம பார்க்கிறோம். சரி, இனி ஞானமாக நாம் இதை செய்வோம், இப்படி நாம் ஒருவரை ஒருவர் விட்டு சற்று பிரிந்திருப்போம் என்பது நல்ல ஆலோசனை. ஹல்லேலூயா. இதை பெற்றோர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் பாதிப்பில்லாத அளவிலே ஞானமாக யோசனை செய்து ஒழுங்குகள் செய்து அழகாய் இருக்க வேண்டும். இருந்து ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. வீட்டுக்குள்ள இருக்கிறது வரைக்கும் அப்பா அம்மாவை கவனிப்பேன். இப்ப என்ன தனி குடித்தனத்துக்கு விட்டாச்சு, இனி அப்பா அம்மா நம்ம பார்க்க வேண்டிய பாரம் நமக்கு இல்லைன்னு நினைக்க கூடாது, பொறுப்பு நமக்கு இல்லைன்னு நினைக்க கூடாது. நீ எங்க இருந்தாலும் சரி, உன் அப்பா அம்மாவை கவனிக்க வேண்டிய பொறுப்பு பாரம் உன்மேல் தான் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதை தட்டி கழிக்கவே கூடாது. இந்த யூதர்கள் அவங்க வந்து பரிசேயர்கள் என்ன பண்றாங்கன்னா, பழைய காலத்துல ஆண்டவர் அவங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கா, தகப்பன் தாயை கனம் பண்ணணும், தகப்பன் தாயை பராமரிக்கணும், கவனிக்கணும் என்பதுல கர்த்தர் ரொம்ப கருத்தா இருந்திருக்கிறார். ஆனா இடையில இந்த பரிசேயர்கள் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அதுக்கு ஒரு புதிய காணிக்கை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டான். கொர்பான் என்கிற ஒரு காணிக்கை. என்னன்னா, உனக்கு நீ தகப்பனுக்கு தாய்க்கு ஒன்னும் செய்ய முடியலையா, கவனிக்க முடியலையா, கொஞ்சம் காணிக்கையை கொண்டு கொர்பான் காணிக்கையா கர்த்தருக்கு என்ன செய்திரு, கொடுத்துரு. பாருங்க எப்படி தேவனுடைய திட்டத்தையே மாற்றுகிற ஒரு நிலை. அப்போ ஆண்டவருக்கு ஏதோ லஞ்சம் கொடுத்து தப்புறது மாதிரி இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு நான் எங்க அப்பா அம்மாவை கவனிக்க மாட்டேன், ஆனா கர்த்தருடைய ஊழியத்தை செய்வேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னா அது சரியாகாது. உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் இல்லையா, அவர்களை நீங்க கவனிக்க வேண்டியது அவசியம். சமாதானத்துக்காக நாம் விலகி இருப்பது தவறல்ல, இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எப்ப பார்த்தாலும் ஒன்னா இருக்கணும் ஒன்னா இருக்கணும், ஆனா அதுக்கு எழுத்தின்படி ரெண்டு பேரும் பக்கத்துல தான் இருக்கணும், எல்லாரும் பக்கத்துல தான் இருக்கணும் நம்ம நினைக்க கூடாது. சில சமயத்துல எழுத்தின்படி கொஞ்சம் அவரவர் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது தான் ஒரு சமாதானமாக இருக்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்க, உங்க சீட்டுகள் பக்கத்துல பக்கத்துல நெருங்கி கிடக்குது, அதனால அடிக்கடி உங்களுக்கு மோதல் வருது, பிரச்சனை வருது. உங்க வேலையை நீங்க செய்ய முடியல, பக்கத்துல இருக்கிற அவர் வேலையை அவர் செய்ய முடியல, அடிக்கடி உங்களுக்குள்ள பிரச்சனை வருதுன்னா எத்தனை நாள் அப்படி ஓட்ட முடியும்? கொஞ்சம் ஞானமா பேசி ஒழுங்கு செய்து ஆளாளுக்கு சீட்டை கொஞ்சம் ஒரு அடி அங்க இடைவெளி விட்டு வச்சீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஹல்லேலூயா. இந்த ஒரு வழி ஒரு இட ஒரு அடி இடைவெளி விடுறது பெரிய என்னதோ பிரிவுன்னு நினைச்சுக்கிட்டு புத்தி இல்லாம நம்ம இருந்தோம்னா பிரச்சனை. ஹல்லேலூயா. இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் பாருங்க. அநேக வீடுகள்ல குடும்பத்து குடும்பம் சண்டை வர்றது எதனால தெரியுமா? அதிக தொந்திப்பா இருக்கிறதுனால. அதிக என்ன சொன்ன நம்ம ஒரு பாசையில சொல்லுவா, போய் குலாம் வச்சான், ஒரேடியா குலாம் வச்சான், இப்ப என்ன நடக்கு? அடி நடக்கு, இப்படி சொல்லுவார்கள். அப்ப நீங்க அந்த குலாம் வைக்கிறத கொஞ்சம் என்ன செய்யணும், கொஞ்சம் கவனிச்சு செய்யணும். ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ஒழுங்கு இருக்கு, ஒரு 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 ஞானம், ஒரு விவேகமாக அப்படி நம்ம பழகி வரும் பொழுது நல்லா இருக்கும். இன்னொன்னு, அதிக உரிமை பாராட்டம். நிறைய பிரச்சனை காரணம், குடும்பங்களோட உள்ள பிரச்சனை காரணம் இந்த அதிக உரிமை பாராட்டல். அதாவது மகன் வளர்ந்து வர்றான், அந்த மகனுக்கு வந்து மகனுக்கு மேல தாய் தகப்பனுக்கு பூர்ண உரிமை இருக்கு. அடுத்து அந்த மகன் கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ண பிறகு பழையது போல அவன் வாலிபத்துல இருந்தது போல முழு உரிமையை கொண்டு என்ன செய்ய முடியாது, தாய் தகப்பன் அங்க காட்ட போக கூடாது. ஏன்னா அங்க ஒரு இன்னொரு உரிமைக்காரி என்ன செய்திருக்கிறா, வந்திருக்கிறா. அப்ப அந்த உரிமைக்காரி இருக்கிறாளே, அவளுக்கு இடையூறு உண்டாக்குற விதத்துல தாய் தகப்பன் போய் மகன்கிட்ட உரிமை காட்ட போயாச்சுன்னா சமாதானம் இருக்காது தானே. எல்லாருக்குமே சமாதானம் கெட்டுரும் இல்லையா? அதைத்தான் பெற்றோர் கொஞ்சம் விவா விவேகமா நீங்க கவனிக்கணும். அந்த புருஷனும் அதை விவேகம் விவேகமா கவனிச்சு புருஷனா மனைவியை நடத்தணும். அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா இருக்க வேண்டிய ஸ்தானத்துல இருக்கணும். ரெண்டு பக்கத்தையும் மெயின்டைன் பண்ணணும். ஹல்லேலூயா. இப்படியா செய்யணும். மருமகளும் அது மாதிரிதான் கவனிக்கணும். என் புருஷன் எனக்கு முழுசும் உரிமைப்பட்டவர், ஆனா நான் போன உடனே அம்மா விட்டு அவனை பிரிக்கணும், அப்பா விட்டு அவனை பிரிக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி பிரிவினை வாதத்துக்குள்ள போக கூடாது. எங்க எந்த நேரம் யாரோட செலவு பண்ணுமோ அந்த நேரம் அவரோட செலவு பண்ணும். பெற்றோரோட உன் புருஷன் செலவு பண்ண வேண்டிய நேரம் பெற்றோரோட செலவு பண்ண நீ சந்தோஷமா விடு. உன்னோட செலவு பண்ண வேண்டிய நேரம் உன்னோட செலவு பண்ணட்டும். இப்படி இருபக்கத்தாரும் விவேகத்தோடு நடந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அந்த அவரவர் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் சமாதான கேடு வராது. ஹல்லேலூயா. புரிந்து கொள்ளுங்கள். சகோதரர்களுக்குள்ளும் அப்படித்தான். உங்க குடும்பத்துல ஒருத்தர் ஃபாரின் போயிருக்கிறாரு. அவர் ஃபாரின் போயிட்டு வாலிபத்துல வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அவர் கொண்டு வர்ற சூட்கேஸ் திறக்கிறது என்று ஒரு பெரிய ஒரு பண்டிகை உண்டு.
இப்பவும் இருக்கும்னு நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு எல்லாரும் வந்து கூடி வந்துருவார்கள். அப்ப அவர் வாலிபத்தில் இருக்கும்போது அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை, சூட்கேஸை தூக்கி உங்க முன்னாலே வச்சு கொடுத்துருவார். எல்லாரும் திறந்து பிச்சு பங்கு போட்டுக்குங்கன்னு சொல்லி வச்சு கொடுத்துருவார். அப்படியே பழகிட்டீங்க. அடுத்தது அவர் கல்யாணம் ஆயாச்சு. கல்யாணம் ஆன பிறகு அவர் வாரார். அப்பமும் நீங்க இதே உரிமை பாராட்டலோடு இதே எதிர்பார்ப்போடு அங்க போய் பெட்டியை சுற்றிலும் நின்றால் அவருக்கும் அவர் மனைவிக்கும் தர்ம சங்கடமான நிலை வரும். அவர் அப்பதான் யோசிப்பார், அன்னைக்கே இப்படி பழக்கி கெடுத்துட்டனே, ஐயோ நான் இனி என்ன செய்வேன் என்று அவர் திணற, அவர் மனைவி மறுபக்கம் திணற. அதனால நீங்க விவேகமா நீங்க நேர கார்ல இருந்து இறக்கி பெட்டி அவங்க ரூமுக்குள்ளே கொண்டு வச்சு கொடுத்துடணும். ஆமேன். ஆமா, இது தெரியாது சிலருக்கு. முந்தையெல்லாம் நடு ரூம்ல வச்சீங்க, ஆனா இனி கல்யாணம் ஆன பிறகு எங்க கொண்டு வச்சிடணும்? நீங்களே கொண்டு வச்சிடணும். அவங்க பாத்துக்கிட்டோம், அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுப்பாங்க, சந்தோஷமா வாங்கிடுங்க. அல்லேலூயா. அதுல அப்புறம் அதையும் வாங்கிட்டு வரல, இதையும் வாங்கிட்டு வரல, ஐயையே, இது இருக்கவே கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். செய்யாதிருங்கள் இப்படிப்பட்ட காரியங்கள். சின்ன பொருளினால அவனுக்கு கொடுத்தால ஒரு பென்சில் கூடி போச்சான், அதனால சண்டை. மூத்தவனுக்கு கொடுத்தது, சின்னவனுக்கு கொடுத்தது, அதுக்கு அடுத்தவனுக்கு கொடுத்தது, இதெல்லாம் போய் கணக்கு பார்த்து அவனுக்கு கூடிட்டு இவனுக்கு குறைஞ்சிட்டு அதுல ஒரு சண்டை, அதுல ஒரு பிரச்சனை, அதுல ஒரு பெரிய மனஸ்தாபம். இதெல்லாம் நான் இதான் சொல்ல முடியும், ஐயே ஐயையே ஐயையேன்னு தான் சொல்ல முடியும், வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது. இந்த மாதிரி அற்பமான காரியங்களுக்கு நம்ம ஒரு பொழுதும் சமாதானத்தை இழக்க கூடாது. அல்லேலூயா. ஒரு பொருள் முக்கியம் அல்ல, அந்த சகோதர சிநேகம் முக்கியம். ஆமென். ஒரு பொருள் விஷயம் அல்ல, அந்த அப்பா அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவு முக்கியம். இன்னும் சொல்ல போனா ஒரு பத்து சென்ட் பூமி முக்கியம் அல்ல, அதை விட முக்கியம் தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவு. என்ன சொல்றீங்க? என்ன ஒரு மாதிரியா சொல்றீங்க? அல்லேலூயா. ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. Praise the Lord. ஒரு பத்து சென்ட் பூமி முக்கியம் அல்ல, உனக்கும் உன் அண்ணனுக்கும் அல்ல உனக்கும் உன் தம்பிக்கும் உள்ள உறவு முக்கியம். எத்தனை பேர் ஒத்துக்கொள்ள முடியும்? அதுதான் மெய் கிறிஸ்தவ ஜீவியம். அல்லேலூயா. இன்றைக்கு அதை நாம இந்த புதிய வருஷத்தின் முதல் ஆராதனையில சரிப்படுத்துவோம். தேவ சமாதான உடன்படிக்கை என்னில் நிலை பெறும் என்று பாட்டு பாடினாலும் இதெல்லாம் இருந்தா தான் அது வேலை செய்யும். அல்லேலூயா. இதெல்லாம் இல்லைன்னா தேவ சமாதான உடன்படிக்கை எல்லாம் பேச்சிலையும் எழுத்துலையும் தான் இருக்கும், வேலை செய்யாது. ஆகையினாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? சில இடங்கள்ல நம்ம நிக்க வேண்டிய இடத்துல நிக்க கற்றுக்கொள்ளணும். ஓவர் இதுக்கு நெருங்கி போக கூடாது. நெருங்கி போனா உரசல் வரும் பாருங்க. எதுனாலும் நெருங்கி போனா உரசல் வரும். சின்ன கேப் விட்டு வச்சா உரசல் இருக்காது. ஹல்லேலூயா. இவைகளில் விவேகம் தேவை. விவேகத்தோடு நாம் சமாதானத்தை காத்துக்கொள்வோம். இன்னார்ட்ட அடிக்கடி பேச்சு கொடுத்தா ஒரு மாதிரி அவர் பேச்சு போகுது, கடைசியில நம்மளும் ஏதாவது பேச வேண்டிய வருது. அப்போ அவர்கிட்ட நம்ம சமாதானத்தை காத்துக்கணும்னா அந்த அளவு போக கூடாது. அந்த அளவுக்கு அவரை பேச விடவும் கூடாது. நம்ம அந்த மாதிரி பேச்சுக்கு இடம் வைக்கவும் கூடாது. விவேகமாய் பேசி பழகினால் போதுமானது. இப்படி ஒவ்வொருவரை புரிந்து கொண்டு அந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது அது நன்றாயிருக்கும். இங்கே ஆபிரகாம் சொன்னார், depart to be at peace, separate to be at peace. நீ கொஞ்சம் விலகி போ, புறப்பட்டு போ சமாதானத்துக்காக வேண்டி. கொஞ்சம் நம்ம பிரிவோம். பிரிவு எதற்கு? சமாதானத்துக்காக வேண்டி. ஹல்லேலூயா. இரண்டாவதாக யாக்கோபு லாபான் சம்பவத்தை நாம் பார்க்கும்போது அங்கே ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்திலே நாற்பத்தி நான்கிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வரை இருக்கிறது. எல்லாம் வாசிக்க போகவில்லை. இங்கே ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை செய்கிறார்கள். இப்பொழுதும் எனக்கும் உனக்கும் சாட்சியாயிருக்கும் பொருட்டு நீயும் நானும் உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள கடவோம் என்றான். யாக்கோபு ஒரு கல்லை எடுத்து தூணாய் நிறுத்தினான். பிறகு யாக்கோபு சகோதரரை பார்த்து சொன்னான், கற்களை குவியலாய் சேருங்கள் என்று சொன்னான். அதுல உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. அப்புறம் லாபான் அதுக்கு ஒரு பேரு ஜெகர் சக தூதான் போட்டான். யாக்கோபு கலையத்தின் பேர் போட்டான். யாக்கோபு எப்பவும் பேர் மாற்றி போடுகிற ஆசாமி. அவ பெனோனின்னா இவர் பென்யமின்றுவாரு. அவன் ஜெகர் சக தூதான்னா இவன் உடனே என்ன சொல்லிட்டான், கலையத்துன்னா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் சொன்னாலும் விஷயம் ஒன்றுதான். என்ன வேணுமா அவங்களுக்கு? அவன் சொல்றாங்க பாருங்க, நாற்பத்தி ஒன்பதாம் வசனம், அல்லாமலும் அவன் நாம் ஒருவரை ஒருவர் விட்டு மறைந்த பின் நீ என் குமாரத்திகளை துயரப்படுத்தி அவர்களை அல்லாமல் வேறே ஸ்திரீகளை விவாகம் பண்ணினாயானால் கர்த்தர் எனக்கும் உனக்கும் நடுநின்று கண்காணிக்க கடவர். நம்முடனே ஒருவரும் இல்லை, பார் தேவனே எனக்கும் உனக்கும் சாட்சி என்று சொன்னபடியினால் அது மிஸ்பா என்னும் பெயர் பெற்றது. திரும்பவும் லாபான் யாக்கோபு நோக்கி சொல்றான், இந்த இதோ இந்த குவியலை குவியலையும் எனக்கும் உனக்கும் நடுவாக நான் நிறுத்தின தூணையும் பார், தீங்கு செய்ய நான் இந்த குவியலை கடந்து உன்னிடத்தில் வராதபடிக்கும் நீ இந்த குவியலை இந்த தூணையும் கடந்து என்னிடத்துக்கு வராதபடிக்கும் இந்த குவியலும் சாட்சி, இந்த தூணும் சாட்சி. அல்லேலூயா. மாமனாரும் மருமகனும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க, முகங்கள் எல்லாம் வேறுபட்டுட்டு அப்படி ஒரு வித்தியாசமான சிச்சுவேஷன்ல போயிட்டு இருந்தது. நேருக்கு நேர் பேச்சு பழக்கம் அதிகம் இல்ல. அப்படி ஒரு சூழ்நிலையில மருமகன் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு குடும்பத்தையும் கூட்டிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பிட்டார். மாமனார் முக்கியமான தொழில் விஷயமா போயிருந்த நேரம் பார்த்து இவர் கிளம்பிட்டார். அவர் துரத்தி வர்றார் கோபத்தோட, இவனை விடுவனா பாரு என்று சொல்லி ஆண்டவர் எச்சரித்தார். லாபான், அவனுக்கு ஒரு தீமை நீ செய்யக்கூடாது என்று எச்சரித்தார். உடனே லாபான் அமைதியா வந்தார். வந்து பேசி கடைசியில விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க சொன்ன வார்த்தையை பாத்தீங்களா? இந்த குவியல் இத கிராஸ் பண்ணி நானும் வரமாட்டேன், இத கிராஸ் பண்ணி நீயும் தீமை செய்யறதுக்குன்னு ரெண்டு பேரும் எல்லை தாண்டி என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அல்லேலூயா. அப்போ சமாதானமா இருக்கணும். சகோதரங்களுக்குள்ளே குடும்பங்களுக்குள்ளே சமாதானமா இருக்கணும்னா ஒரு எல்லை வேண்டும்.
அந்த எல்லையை கிராஸ் பண்றது நல்ல நோக்கத்தோட மட்டுமே கிராஸ் பண்ணணும். அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? முதல்ல ஒரு பிரிவினை தேவை என்று பேசினோம். இப்ப என்ன வேணுமா? ஒரு பார்டர் வேணும். ஒரு பார்டர் வேணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பார்டர் இருக்கணும். இந்தியா பாகிஸ்தான் பார்டரை பாருங்க, உள்ளதுலே ரொம்ப டென்ஸ் பார்டர் அதுதான். எல்லாம் எலக்ட்ரிஃபை பண்ணி இருக்கிறான். அந்த பார்டரை பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் எலக்ட்ரிபிகேஷன் தான். அங்க இருந்து ஒருத்தன் இங்க வரணும்னு நினைச்சு தொட்டான்னா அவ்வளவுதான், வாழ்க்கை போச்சு. அப்படி இருக்கிறது. பார்டர் நல்லது, ஏன்னா இங்க இருக்கிற பிரச்சனைக்கு பார்டர் தேவை. ஆனா அந்த பார்டரை கிராஸ் பண்ணி இந்தியாவுக்கு தீமை செய்யும்படி தீவிரவாதி வர்றானே, அதுதான் சமாதானத்தை கெடுக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ நல்ல காரியத்துக்கா வா, உனக்கு லாகூர் வரைக்கும் பஸ் விட்டு கொடுத்துருக்கு, வா நம்ம வியாபாரம் செய்வோம், மாறி மாறி நம்ம ரெண்டு பேரும் பழைய உறவுக்கார, அதெல்லாம் செய்வோம். ஆனா நீ இங்க உள்ளவனை தீத்து கட்டணும்னு நீ வராத. இதே போலதான் நம்ம வாழ்க்கையில எப்பவுமே பார்டர்ஸ் டு பி மெயின்டைன்ட், எல்கைகள் எப்பொழுதும் அந்த நோக்கத்தோடு அவைகள் பாதுகாக்கப்படணும். எல்கை எதற்காக? ஒருவருக்கொருவர் சமாதானமாயிருப்பதற்காக. அல்லேலூயா. இன்னைக்கு வீடுகள்ல காம்பவுண்ட் எல்லாம் கட்டி இருக்கீங்க. கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நம்ம ஊர் பகுதிகளில் காம்பவுண்டுகளே கிடையாது. எல்லாம் சித்தப்பா வீடு, அப்பா வீ, பெரியப்பா வீடு, இதெல்லாம் அப்படி வரிசையா சும்மா ஒரே காம்பவுண்ட் தான். ஒரு கல்யாணம் நடத்தினா பெரிய பிற கட்டுவாங்க. அப்படியே எல்லா வீட்டு முத்தத்தையும் சேர்த்து ஒரு என்ன செய்வார்கள், பெரிய பந்தல் போடுவார்கள். எந்த வீட்டுல கல்யாணம் நடக்குன்னே தெரியாது. உள்ள போய் சரியா விசாரிச்சாதான் தெரியும் எந்த வீட்டுல யாருக்கும் கல்யாணம் நடக்குன்னு சொல்லி. அப்படி இருக்கும். ஆனா இப்போ எல்லாருக்கும் தனக்கு தனக்குன்னு வந்த உடனே இப்ப என்ன தேவைப்படுது? காம்பவுண்ட் தேவைப்படுது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சரி, அது நல்லது. இப்ப கெட்டா விட்டா கோழி அங்க போகுது இங்க போகுது, நாய் அங்க போகுது இங்க போகுது, ஆடு மாடு அங்க போகுது இங்க போகுதுன்னு வீணா சச்சரவு. அதுக்கு இப்ப கட்டி வைக்கிறது நல்லது. ஆனால் இந்த எல்லையை கடந்து உங்களுடைய எந்த காரியம் அங்க போனாலும் அது ஒரு சமாதானமா தான் போகணுமே தவிர சண்டைக்கா போக கூடாது. அல்லேலூயா. மாறி மாறி எல்லையை கடந்து உங்க கால் போகுதுன்னா அந்த கால் ஒரு சந்தோஷம், சமாதானம், அன்பு, ஐக்கியத்துக்காக மட்டும்தான் போகணும். அல்லேலூயா. இல்லாட்டா அந்த கோபத்தை உனக்குள்ள வச்சுட்டோம், வீட்டுக்குள்ள பூட்டிட்டு கிட, எல்லை தாண்டாது. அல்லேலூயா. இதை நம்ம செய்ய கற்றுக்கொள்ளணும். வார்த்தை வார்த்தை எல்லையை கிராஸ் பண்ணி அங்க போகுதுன்னா நல்ல காரியத்துக்கு தான் போகணும். ஆமேன். புரியுதுல்ல உங்களுக்கு எல்லாருக்கும்? ஆமேன். இந்த வருஷம் முழுசும் இதை செய்யணும். அதுக்கு தான் நான் திட்டமா சொல்றேன். மனுஷரோடு சமாதானமா இருக்கணும். வார்த்தை வீட்டுக்குள்ள பேசுறோம், அது வேற. வீட்டை தாண்டி அடுத்த வீட்டுக்கு பேசுவோம். என்ன பேசுவோம்? அன்புனால கூப்பிடலாம், எனக்கு ஒரு இதற்கு ஓடி வருவியா, அந்த உதவி செய்வியா, கூப்பிடுவோம். வேற ஒரு காரியத்துக்கு இந்த பாரு இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு, நல்ல செய்தியை சொல்லுவோம். ஆனா கோபம், சண்டை, பிரச்சனை, நியாயம் கேட்கிறது என்கிறதுக்கு உங்க வார்த்தை அங்க எல்லாம் கிராஸ் பண்ணி என்ன செய்யண்டாம், போக வேண்டாம். அல்லேலூயா. இந்த எந்த விஷயமும் சரி, நம்ம நம்ம கோழி அங்க போயிடும். கோழிய கோழி வந்து போகும்போது சண்டை போடக்கூடாது. நீங்க கோழிக்கு சட்டம் தெரியாது, காம்பவுண்ட் தெரியாது, ஒன்னும் தெரியாது. கோழிக்கு புத்தி அவ்வளவுதான். அது நீங்க உடனே கோழியை வந்தான் அனுப்பி வச்சான், ஆடை அவன் தான் அனுப்பி வச்சான், ஆட்டுக்கு என்ன புத்தி இருக்கு? இத புரியாத புத்தி உங்க புத்தி என்ன புத்தின்னு எனக்கு புரியல. ஆகையினாலே இந்த ஆடு கோழி இதெல்லாம் மேக்சிமம் உங்க காம்பவுண்டுக்குள்ளே நிறுத்த நீங்க பார்க்கணும். அது ஒரு பக்கம். உங்க பக்கம் மேக்சிமம் என் ஆடோ கோழியோ எதுவும் அடுத்த வீட்டு போய் தொல்லை விடக்கூடாதுன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணும். மறுபக்கம் இன்னொன்னு நினைக்கணும், அம்மா அவன் வருது, அவன் வேணும்னு விடுறது இல்ல, அது பாட்டுக்கு சிறகு ஆண்டவர் கொடுத்திருக்காரு, பறந்து வந்துருச்சு, சரி போன்னு சொல்லி ஒரு விரட்டணும். அதைத்தான் விரட்டணுமே தவிர அதை விரட்டுற சாக்குல அங்க குத்தி பேசக்கூடாது. அதை விரட்டு. கோழிக்கு போடுற சத்தம் சண்டை அது யாருக்கு போடுறது? கோழிக்கு எஜமானுக்கு போடுறது. ஆட்டுக்கு கொடுக்கிற அடி யாருக்கு கொடுக்கிறது? இல்லை இங்க வருவியாலன்னு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இதுல எல்லாம் நம்ம இதுலதான் நம்ம கொஞ்சம் திருந்தணும் பாருங்க. சமாதானத்தை சின்ன சின்ன அற்ப காரியத்துல நம்ம கோபம் வருது உண்மைதான், அந்த கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இனி ஒரு பெரிய பிரச்சனை நம்ம ஊர்கள்ல, ரப்பர் கொம்பு வந்து என்ன செய்யும், நம்ம அடிச்சு விட்ட பெயிண்ட உரசி அடுத்த வீட்டு ரப்பர் கொப்பு என்ன செய்யும், நம்ம பெயிண்ட பதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப எல்லாரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பாவம் கஷ்டப்பட்டு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கு, சும்மா சும்மா பெயிண்ட் அடிக்க முடியுமா? இப்ப என்ன காசு கொடுக்கணும் பெயிண்ட் அடிக்கணும்னா? அப்ப நம்மளால அடுத்த வீட்டுக்கு ஒரு தொல்லை வேண்டாம், அந்த கொம்பங்க வேண்டாம், வெட்டி தள்ளு என்று நம்மளே வெட்டணும். அவங்க சொல்லி வெட்டதுக்கு நம்ம வைக்க கூடாது. மேக்சிமம் நம்ம சைடு அடுத்த ஆளுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. ஆனா அப்படி வாழ முடியாது. அல்லேலூயா. மேக்சிமம் நம்ம அப்படிதான் இருக்கணும். ஆனா மறுபக்கம் ஒன்ன புரிஞ்சுக்கிடணும். அப்படி என் காம்பவுண்டுக்குள்ளே என் வாழ்க்கையை நடத்தணும்னா அந்த உலகத்துல என்ன செய்ய முடியாது, ஒருத்தரும் வாழ முடியாது. அல்லேலூயா. உங்களுக்கு வீட்டுக்கு குடிநீர் வரணும்னா நாலு வீடு தாண்டி தான் பைப்பு வரும். உங்க வீட்டு சாக்கடை தண்ணி வெளியே போனா நாலு வீடு தாண்டி தான் போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேர. இல்லைன்னா நீ காம்பவுண்டுக்குள்ளதான் இருந்து வாழ்வேன், அடுத்தவனுக்கு அது ஒண்ணும் இங்க வரக்கூடாது அப்படின்னு சொன்னா உனக்கு குடி தண்ணீரும் கிடைக்காது, உன் சாக்கடை தண்ணி நீ தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்க வேண்டியிருக்கும். அதனால இந்த மாதிரிப்பட்ட ஒரு மாதிரி புத்திக்கு நம்ம போகாம சகிப்பு தன்மை, அல்லேலூயா, டாலரன்ஸ், டாலரன்ஸ் இது ரொம்ப தேவை. நாட்டிலே இன்னைக்கு நம்ம founding fathers of our nation, நம்முடைய தேசத்தில் அந்த ஆதியில இருந்த பிதாக்கள் அவங்க எல்லாம் இதைத்தான் அந்த சட்டத்தில் அதிகமா சொல்லி இருக்காங்க. டாலரன்ஸ் வேணும், மத விஷயத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் சகிப்புத்தன்மை இருக்கணும், ஜாதி விஷயத்துல சகிப்புத்தன்மை இருக்கணும், எல்லாத்துலயும் சகிப்புத்தன்மை இருக்கணும். இன்னைக்கு ஆளுகிறவர்களே சகிப்புத்தன்மை இல்லாம பேசி குழப்பத்தை உண்டாக்கிற காலத்துல வந்து நின்று கொண்டு இருக்கிறோம். நம்ம கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும் பொழுது இந்த சகிப்புத்தன்மைக்கு உதாரணமே நம்முடைய ஆண்டவர் இயேசுதான். அல்லேலூயா. சகிப்புத்தன்மையை உலகத்துக்கு காண்பித்தவரே இயேசு கிறிஸ்து தான். அல்லேலூயா. சமாதானத்தை கொண்டு வந்தவரே இயேசு கிறிஸ்து தான். அவருடைய சீடர்கள் நம்ம வீட்டுல எவ்வளவு சமாதானமா இருக்கணும். அல்லேலூயா. அதனால இந்த வருஷம் நம்ம எல்லாரும் தீர்மானம், என் நிமித்தம் என் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ என் பக்கத்து சீட்டுக்காரனுக்கோ, ஏன்னா ஆபீஸ்ல பக்கத்து சீட்டா இருக்கலாம், மாணவர்கள் பக்கத்து சீட்டுல பெஞ்சில ஒரே பெஞ்சை ஷேர் பண்ணுவீங்க, எங்கனாலும் சரி எனக்கு ஒரு சண்டை வரக்கூடாது, ஒரு பிரச்சனை எம் நிமித்தம் வரக்கூடாது, நான் எல்லாம் சகிப்பேன் சகிப்பேன் அப்படி இருக்கணும். நான் சகிக்கணும், என் நிமித்தம் அடுத்த ஆளுக்கு தொந்தரவு இல்லாம நான் என்ன செய்யணும், நடக்கணும். அப்படி ரெண்டு பேரும் நினைச்சிட்டீங்கன்னா சமாதானம். ஹல்லேலூயா.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்துக் கொண்டீரே.